ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard third டேர்மில் அலகு 6 காட்சி தொடர்பியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தேர்ந்தெடுத்த உரையை நகலெடுக்க டேஷ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. தேர்ந்தெடுத்த உரையை நகலெடுக்க கண்ட்ரோல் சி விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. 2, தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட டேஷ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட கண்ட்ரோல் எக்ஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி. 3, லிபர் ஆஃபீஸ் ரைட்டரில் எத்தனை வகையான பக்க அமைவுகள் உள்ளது? லிபர் ஆஃபீஸ் ரைட்டரில் 2 வகையான பக்க அமைவுகள் உள்ளது. மூணுக்கான பதில் 2. 4, திரையில் ரூலர் தெரியாவிட்டால் டேஷ் கிளிக் செய்ய வேண்டும். திரையில் ரூலர் தெரியாவிட்டால் வியூ ரூலர் கிளிக் செய்ய வேண்டும். நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. 5, ஆவணத்தை சேமிக்க மெனு பயன்படுகிறது. ஆவணத்தை சேமிக்க என்ன மெனு பயன்படுது? ஃபைல் சேவ் பயன்படுது. அடுத்து செகண்ட் ரோமன், கீழ்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க பார்த்துடலாம். உரை ஆவண மென்பொருளின் பயன்கள் யாவை? ஒன்றுக்கான பதில் பேஜ் நம்பர் 115 இருக்குது, பார்த்துடலாம். உரை ஆவணம் இருக்குல்ல, டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டு, அந்த பேரை ஃபுல்லாகவே எழுதிக்கணும். எழுத்தாற்றல், புத்தகங்கள், அறிக்கைகள், செய்தி மடல்கள், கையேடுகள் மற்றும் பிற ஆவணங்களை தோற்றுவிப்பதற்கு உரை ஆவணம் பயன்படுகிறது அப்படின்னு நம்ம முடிச்சுக்கலாம். ஒன்றுக்கான பதில் இந்த 115வது பக்கத்தில் உரை ஆவணம் முழுக்க நம்ம எழுதணும். கேள்வி 2, உரையை தேர்ந்தெடுத்தல் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 119 இருக்குது. உரையை தேர்ந்தெடுத்தல் இருக்குல்ல, இந்த பேரா முழுக்க எழுதணும். ஆவணத்தை உருவாக்கும் பொழுது ஒவ்வொரு எழுத்தாக தட்டச்சு செய்தாலும் திருத்தும் போதும் வடிவூட்டும் பொழுதும் சொற்களையோ வரிகளையோ பத்திகளையோ அல்லது சில நேரம் குழு ஆவணத்தையோ தேர்ந்தெடுக்க வேண்டி வரும். உரைகளை தேர்ந்தெடுத்த பின்னால் தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளலாம். உரையை நகர்த்தவும் நகலெடுக்கவும் தடிப்பாக்கவும் முடியும். உரையை தேர்ந்தெடுக்க சுட்டி அல்லது விசைப்பலகை பயன்படுத்தலாம். இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே உரையை தேர்ந்தெடுத்தலுக்கு நம்ம எழுதிக்கணும்.
அடுத்து கேள்வி 3 பார்த்துடலாம். ஒரு ஆவணத்தை மூடலாம். எப்படி மூடுறது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 118 இருக்குது. ஆவணத்தை மூடுதல் இருக்குல்ல, இதில் ஒரு ஆவணத்தில் வேலை முடிந்தவுடன் அந்த கோப்பினை மூடிவிட ஃபைல் க்ளோஸ் என்ற கட்டளையை பயன்படுத்தலாம். இந்த ஒரு பேராகிராஃப் ஆவணத்தை மூடுதல், அந்த 2 லைன் இருக்குல்ல, அந்த 2 லைனு 3க்கான பதில். கேள்வி 4 பார்த்துடலாம். வலது இசைவு என்பது என்ன? இதுக்கான பதிலை பார்த்துருவோம். பக்தி ஒழுங்குபடுத்துதல் பேராகிராஃப் அலைன்மெண்ட் இருக்குல்ல, இதில் 3வது லைனு வேர்டில் பத்திகளை வலது பக்கம் ஒழுங்குபடுத்தலாம், அதனால் வலது பக்கம் சமச்சீராக இருக்கும், இது வலது இசைவு எனப்படுகிறது. இந்த 2 லைனு 4வதுக்கான பதில். கேள்வி 5, ஏற்கனவே உள்ள ஒரு ஆவணத்தை திறப்பது எப்படி அப்படின்னா பேஜ் நம்பர் 117 இருக்குது. இதுக்கான ஆன்சரு. ஐந்தாவது கேள்விக்கான பதில், ஆவணத்தை திறக்கன்னு இருக்குல்ல, சேமிக்கப்பட்டு மூடப்பட்ட ஒரு ஆவணத்தை திறக்க பின்வரும் முறைகளில் ஏதேனும் ஒன்றை செய்யலாம். 3 கொடுத்துருக்காங்க. இதை ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தலாம். 1, மெனு பட்டியலில் உள்ள திறந்த கோப்பு பொத்தானை அழுத்தவும். ரெண்டாவது, ஃபைல் ஓப்பன் என்ற கட்டளையை பயன்படுத்தவும். மூன்றாவது, விசைப்பலகையில் Ctrl+O விசைகளை அழுத்தவும். இந்த 3ல் ஏதாவது நம்ம ஒன்று ஃபாலோ பண்ணலாம் ஆவணத்தை திறக்கிறதுக்கு. இந்த 5 கேள்விகள் தான் இருக்குது. இதோட இந்த பாடத்தில் கொஸ்டின் ஆன்சரு முடியுது.